ஹாய், நான் உங்க SharaGM. இது மாசி மாதத்திற்கான சிறப்பு நிகழ்வுகள் ஒவ்வொன்றும் பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த மாசி மாசத்துல தான் மாசி மகம் அப்படின்னு ஒன்று கொண்டாடப்படுறோம். இப்படி மாசி மகம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மாசி மாதத்தில் வரக்கூடிய மகன் நட்சத்திரம் கூடவே பௌர்ணமி சேர்ந்திருக்கிறது தான் மாசி மகம். இதை வந்து நம்ம தென்னிந்தியர்கள் மாசி மகம்னு கொண்டாடுறோம். இதே வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கும்பமேளா அப்படின்னு கொண்டாடுறாங்க. இந்த மாசி மகத்தோட தத்துவம் என்னன்னு பார்த்தோம்னா, நாம போய் நம்மளோட பாவங்களை புண்ணிய நதிகளில் வந்து நீராடி நம்ம பாவங்களை போக்குறதா நம்பப்படுது. அப்படி பன்னெண்டு நதிகளில் நம்ம பாவங்களை வந்து நம்ம போக்கிக்கிறதுக்கு நமக்கு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி நமக்கு நம்மளோட பாவங்களை அங்கே கொண்டு போய் நம்ம போக்கிடுறோம். அந்த நதிகளில் பாவம் சேர்ந்துட்டே இருக்கும் இல்லையா, அந்த நதிகளில் இருக்கிற பாவங்கள் வந்து போறதுக்கு விஷ்ணு பகவான் வந்து மாசி மகத்தன்னைக்கு அதுல வந்து நீராடுறதா, கடல்ல நீராடுறதா நம்பப்படுது. அந்த நதிகளின் பாவங்களை வந்து அன்னைக்கு போக்கப்படுறதா நம்பப்படுதுங்க. நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பகோணத்துல கும்பேஸ்வரர் கோயில்ல வந்துட்டுங்க இந்த பாவங்களை போக்குறதுக்காக நிகழ்வா இந்த விழா வந்து, அதாவது மாசி மகம் திருவிழாவா அங்க வந்து கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இது ஆன்மீக சுத்திகரிப்புக்கு மிக முக்கியமான மங்களகரமான நாளா வந்து கருதப்படுது. உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க இந்த விஷயங்கள் தெரிஞ்சுக்கோங்க. என்னை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.